கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மல்கியா அதிகாரம் 1 வசனம் 10. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் நம்மால் முடிந்த மட்டும் நற்காரியங்கள் செய்வதற்கு நாம் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஒருவேளை எவ்வளவோ செல்வம் இருந்தாலும் சமாதானமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நல்ல வருமானம் இருந்தும் வீணான செலவுகளினால் ஒன்றுமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்வை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். அக்காலத்தில் ஆலயத்தில் ஏழை எளிய ஜனங்களும் விதவைகளும் திக்கற்ற பிள்ளைகளும் வந்திருப்பார்கள். அவர்களுக்கு கொடுக்கும்படியாக ஜனங்கள் தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் பண்டசாலையிலே கொண்டு வருவார்கள். பண்டசாலையிலிருந்து ஆசாரியன் அதை எடுத்து ஏழை எளிய ஜனங்களுக்கு கொடுப்பான். ஆகவே அந்த பண்டசாலை எப்பொழுதும் குறைவில்லாமல் இருக்க வேண்டும். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் விக்கிரகங்களை வணங்கி கர்த்தருடைய ஆலயத்திற்கு காணிக்கைகளை கொண்டு வருவதை நிறுத்திவிட்டார்கள். ஆகவே தான் மல்கியா 3:10 என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள், அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமற் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோவென்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஏழை எளிய ஜனங்களுக்கு இறங்கும்படியாக, திக்கற்ற பிள்ளைகளுக்கு விதவைகளுக்கு கொடுக்கும்படியாக நாம் காணிக்கைகளை கொடுத்து நாம் ஏழைகளுக்கு இறங்கும்போது கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே நம்மால் முடிந்த மட்டும் நன்மை செய்ய நமக்கு திராணி இருக்குமானால் ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்வோம். நம் கண் முன்பாக தேவைகளோடு நிற்கிற ஜனங்களுக்கு இறங்குவோம்.
கர்த்தர் நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து வானத்தின் பலகணிகளை திறந்து நாம் இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் நம்மை ஆசீர்வதித்து நம்மை திருப்தியாக்குவார். ஆகவே சோர்வில்லாமல் நன்மை செய்வோம். நாம் செய்கிற நற்கிரியைகளுக்கு நிச்சயமாக ஒரு நாளில் கர்த்தர் நமக்கு பலன் தருவார். நாம் ஏழை எளிய ஜனங்களுக்கு இரங்கும் போது பரலோகத்தில் நமக்கு மிகுந்த பொக்கிஷம் உண்டாகும். ஆகவே சோர்ந்து போகாமல் நன்மை செய்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே உம்முடைய பண்டசாலை நிரம்பும்படியாக நாங்கள் எங்களுடைய தசம பாகங்களையும் காணிக்கைகளையும் கொண்டு வர, அது நிமித்தம் ஏழை எளிய ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ள, அனைவரும் உம்மை துதிக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கின்றோம். தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.